Hello all, welcome to my channel. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்னோடய ஃப்ரைடே ரொட்டீனை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி டே பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஓ கிளாக் ஸ்டார்ட் ஆச்சு. நம்ம வாசல் தெளிக்கும் போது ஒன்றா சாணி போடணும், இல்லைனா வெறும் தண்ணியில் வந்து தெளிக்கக்கூடாது. கொஞ்சம் அதோட மஞ்சத்தூள் போட்டு தெளிக்கிறது ரொம்பவே நல்லது. அதே போல் நம்ம கோலம் போடும்போது பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே ரெட்டைப்படையில் தான் கோலம் போடணும், ஒத்தப்படையில் போடக்கூடாது. அமாவாசை திதி இந்த மாதிரி நேரங்களில் மட்டும்தான் ஒத்தப்படையில் போடணும். மற்ற நாட்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா ரெட்டைப்படையில் மட்டும்தான் கோலம் போடணும். இன்றைக்கி எப்பவும் போல் வாசல் தெளித்து கோலம் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூ பார்த்திங்கன்னா ஏற்கனவே வாங்கி வச்சுருந்தேன். ஆனாலும் பார்த்திங்கன்னா செம்பருத்தி செடியில் வந்து ரொம்பவே அழகாக பூவெல்லாம் நிறைய பூத்திருந்தது. சரி, அதுவும் கொஞ்சம் பறிச்சுட்டு போய் பூஜைக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பறிச்சிட்டேன். பூஜைக்கு பார்த்திங்கன்னா எப்போவுமே கொஞ்சம் வாசனையான மலர்களும் இருக்கிறது ரொம்பவே நல்லது. செம்பருத்தி கூட பார்த்திங்கன்னா சாமந்தி, மல்லி, முல்லை இந்த மாதிரியெல்லாம் வந்து சாமிக்கு வைக்கிறது ரொம்பவே நல்லது. சாமிக்கு போய் பூவெல்லாம் வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தீபத்தில் இருக்கிற பழைய திரியெல்லாம் மாற்றி வச்சுட்டேன். அதே மாதிரி குலதெய்வத்துக்காக நம்ம வந்து நரசொம்பில் தண்ணி ஊற்றி வச்சு அதில் பூ வச்சுருப்போம். அதுவும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி மாற்றியாச்சு. நம்ம வந்து பொட்டு வைப்போம், அதாவது விளக்குக்கு, நிலவாசலுக்காகட்டும், இல்லை பூஜை பொருளுக்காகட்டும், இந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து சந்தனம் குங்குமம் வைக்கும்போது வெறும் சந்தனம் வைப்பாங்க சிலர். சிலர் பார்த்திங்கன்னா வெறும் மஞ்சள் வச்சு அதுக்கப்புறம் குங்குமம் வைப்பாங்க. ஆனால் கொஞ்சம் சந்தனத்தோட கொஞ்சம் மஞ்சளும் கலந்து வச்சு அதுக்கப்புறம் குங்குமம் வச்சா பார்த்திங்கன்னா ரொம்பவே பளிச்சுன்னு இருக்கும். இன்றைக்கி எப்பவும் போல் நிலவாசலில் தீபம் போட்டதுக்கப்புறம் பூஜை அறையிலும் வந்து தீபம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் நிலவாசல் பூஜை பண்ணி வீட்டுக்குள்ளே வந்து மகாலட்சுமி பூஜையும் பண்ணி முடிச்சாச்சு. நிலவாசல் பூஜையாகட்டும் இல்லை மகாலட்சுமி பூஜையாகட்டும் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரம் ஆறு டு ஏழு வரும். அந்த டைமில் பண்ணுறது தான் ரொம்பவே நல்லது. எப்பவும் போல் தீப தூபாராதனையெல்லாம் காமிச்சு நல்லபடியாக பூஜை முடிஞ்சுது. இன்றைக்கி ஒரு குட்டி ஸ்டோரி ஒன்று சொல்லட்டுங்களா? அதாவது காக்கையும் கழுகும். இதில் வந்து நம்ம காக்கையா கழுகா அப்படிங்கிறத நம்மளே தீர்மானிச்சுக்கலாம். கழுகு தாக்குற ஒரே பறவைன்னு பார்த்தீங்கன்னா காக்கா மட்டும்தான். கழுகு மேலே உட்காந்துட்டு அதோட கழுத்தை கொத்திக்கிட்டே இருக்கும். கழுகு வந்து திருப்பி சண்டையெல்லாம் போடாது. சண்டை போட்டு அதோட எனர்ஜி கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாது. அதோட எண்ணமெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உயர பறக்க மட்டும்தான் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும்தான். மேலே போக போக பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் குறைவாகி ஆட்டோமேட்டிக்காக அந்த காக்கா வந்து கீழே விழுந்துடும். கழுகு நினச்சிருந்தா காக்காவோட ஈக்குவலாக சண்டை போட்டிருக்க முடியும். ஆனால் அதோட எண்ணம் பார்த்திங்கன்னா மேலே மேலே உயர பறக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும்தான் கழுகுக்கிட்டே இருந்தது. இதே போல் தான் நம்மளுக்கு தெரிஞ்சவங்களாகட்டும் இல்லை ரிலேஷன் ஆகட்டும் இல்லை யாராக இருந்தாலும் பார்த்திங்கன்னா நம்ம பக்கத்துலேயே இருந்துட்டு டிமோட்டிவேஷன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இல்லை ஏதாவது குறை சொல்லிட்டு இல்லை ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பாங்க. நாம் மேலே போக ஆரம்பிச்சிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க கீழே வந்துடுவாங்க. நம்ம அவங்க கூட ஆர்கியூமெண்ட் பண்ணி நான் அப்படி இல்லை அப்படி எதுவும் இல்லை அப்படின்னு சொல்ல தேவையில்லை. ஏன்னா நமக்கும் ஒரு டைம் இருக்குது. அதை வந்து இந்த தேவையில்லாத ஆளுங்கிட்ட வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்மளோட எண்ணமெல்லாம் பார்த்திங்கன்னா உயர உயர பறக்கிறதுல மட்டும்தான் இருக்கணும். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வெள்ளிக்கிழமையாகட்டும் செவ்வாய்க்கிழமையாகட்டும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து குத்து விளக்கு ஏற்றுறது வீட்டுக்கு ரொம்பவே நல்லது. நான் எப்போவுமே பார்த்திங்கன்னா செவ்வாய் வெள்ளி வந்து கட்டாயம் வந்து குத்து விளக்கு ஏற்றிடுவேன்.
நம்ம சந்தன மஞ்சள் கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் பன்னீர் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரத்தை நுணுக்கி போட்டும் நம்ம வந்து நிலவாசலுக்கு இப்போ பூசினோம்னா ரொம்பவே வாசமாக நல்லாயிருக்கும். நிலவாசலுக்கு கீழேயும் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மேலேயும் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அதே மாதிரி கதவு இருக்குது பார்த்திங்களா, அங்கேயும் மஞ்சள் குங்குமம் வச்சு தீபதூப ஆராதனை காமிக்கணும். நம்ம நிலவாசலுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது பார்த்திங்கன்னா மஞ்சள் ஆகட்டும் குங்குமம் ஆகட்டும் கீழே வந்து செதறாமல் வைக்கணும். மஞ்சள் குங்குமம் வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வெத்தலை மேலே பூ வச்சு நெய்வேத்தியத்துக்கு வந்து வெள்ளிக்கிழமை சுக்கரனுக்கு உகந்த கல்கண்டு அல்லது கல்கண்டு இல்லை அப்படிங்கும்போது சர்க்கரையும் வைக்கலாம். மல்லிகைப்பூ வச்சாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் எனக்கு மல்லிகைப்பூ கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக நான் சாமந்தி பூ வச்சுருந்தேன். தீபதூப ஆராதனையெல்லாம் காமிச்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வெள்ளிக்கிழமை எப்போவுமே பார்த்திங்கன்னா பஞ்சகவிய விளக்கு போடுவேன். அதுவும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி போட்டாச்சு. வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா கட்டாயம் வந்து பூஜை அறையில் இருக்கிற நம்மளோட கேஸ் ஸ்டவ்வுக்கு பூஜை பண்ணுறது நல்லது. கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வச்சு கொஞ்சம் பூ வச்சு தீபதூப ஆராதனை காமிச்சிக்கலாம். பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கப் காஃபி சாப்பிட்டதுக்கப்புறம் தான் அடுத்த வேலை அப்படின்னு சொல்லிட்டு பாலெல்லாம் கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. ஒரு கப் காஃபி போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சமையல் வேலையெல்லாம் தொடங்கிட்டேன். ரிலாக்ஸாக ஒரு கப் காஃபி சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சமையல் ஒர்க்கெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செடிகளுக்கெல்லாம் தண்ணி விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். எப்போவுமே ஃப்ரைடே அப்படின்னா பார்த்திங்கன்னா சாம்பார் தான் வைப்பேன், வேறு எதுவும் செய்ய மாட்டேன். சாம்பார் அல்லது பார்த்திங்கன்னா பருப்பு ரசம் ஏதாவது காய் மட்டும் செஞ்சுக்குவேன். இன்றைக்கும் அப்படி தான் வெறும் சாம்பாரும் ரசமும் அப்புறம் பார்த்திங்கன்னா சேனக்கிழங்கு ஃப்ரையும் பண்ணி லஞ்ச் ஒர்க்கை முடிச்சிட்டேன். நான் கிச்சன் வந்து விண்டோ ஓப்பன் பண்ணோன்னே பார்த்திங்கன்னா பறவைகள் தான் வந்து பார்த்திங்கன்னா கீச்சு கீச்சுன்னு சத்தம் போட்டுட்டு என்ன welcome பண்ணும். அது வந்து எனக்கு ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
அதே போல் பார்த்திங்கன்னா சூரியன் வந்து அழகாக வெளிச்சத்து கொடுப்பாரு. ரெயின்போ மாதிரி பார்த்திங்கன்னா கலர் கலராக தெரிவாங்க. எனக்கு பார்த்தாலே ரொம்ப சந்தோஷமாயிரும் அதெல்லாம். என் ஃப்ரெண்டு ஒரு டிப்ஸ் கொடுத்துருந்தாங்க, அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம வந்து சட்டியிலலாம் பருப்பு வைப்போம். அப்போ பார்த்திங்கன்னா பொங்கி பொங்கி கீழே வழிஞ்சிட்டே இருக்கும். நம்ம என்ன மூடி வச்சாலும் சரி, மூடாமல் இருந்தாலும் சரி, பார்த்திங்கன்னா பொங்கி வழிஞ்சிரும். ஆனால் வந்து நம்ம அது மேலே ஒரு தட்டு வச்சு அது மேலே உப்பு, அதாவது கல்லுப்பு பரப்பி வச்சுட்டா போதுங்க, நம்ம வந்து பொங்கி வர்றதில்லை. அவங்க சொன்னாங்க, சரி நம்ம செஞ்சு பார்க்கலாமே அப்படின்னு செஞ்சு பார்த்தா உண்மையிலுமே நல்லா ரிசல்ட் கொடுத்தது. சேனக்கிழங்கு வாங்கி சீவி செய்கிறதுலலாம் ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ஆனால் அது சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நாக்குலலாம் அரிப்பு ஏற்படும். அது வந்து ஆகாமல் இருக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து வேக வைப்போம் பார்த்திங்களா, அது கூட கொஞ்சம் புளியும் உப்பு ஆட் பண்ணிட்டா போதும். அந்த நாக்கு அரிப்பு சுழற்சி எதுவுமே இருக்காது, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா வெங்காயம் சாம்பார் வச்சு ரசம் வச்சு சேனக்கிழங்கு ஃப்ரை பண்ணியாச்சு. நான் ரசத்துக்கு எப்போவுமே பார்த்திங்கன்னா வெளியே வாங்குகிற பொடியோ இல்லை அரைச்சோ வச்சுக்க மாட்டேன். எப்போவுமே நான் ஃப்ரெஷ்ஷாக தான் யூஸ் பண்ணுவேன். கொஞ்சம் மிளகு, சீரகம், மல்லி, வரமிளகா, கருவேப்பிலை, அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி ஆட் பண்ணிட்டோம்னா போதுங்க. ரசம் பார்த்திங்கன்னா அவ்வளோ வாசனையாக சூப்பராக இருக்கும். பருப்பு ரசமெல்லாம் வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக ஃப்ரை பண்ணி முடிச்சாச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா தோசை ஊற்றி சாம்பார் வச்சுட்டேன். லஞ்சும் பேக் பண்ணி கொடுத்து விட்டாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.